அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் சாரு அவர்களுக்கும் மனுஷ் அவர்களுக்கும் அனுராதா ஆனந்த், கனிமொழி, இளங்கோ மற்றும் நேசமித்திரன் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல மழை நாளில் வந்து இந்த கூட்டம் நடக்கிறதே வந்து நேசமித்திரனோட கவிதைகள் போல தான் இருந்தது. ஏன்னா அவருடைய கவிதைகள் முழுக்கவுமே ஒரு சாரல் வந்து தூவி விட்ட மாதிரி தான் இருந்திருக்கும். நாளைக்கு கனமழை இருக்குது சார் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து மனுஷோட புத்தக வெளியீடு இருக்குது. நாளைக்கு கனமழை அறிவிக்கப்பட்டிருக்கு சார். நான் அதாவது உங்கள் கவிதைகளோட அந்த இதை வச்சு சொல்கிறேன். அவர் சாரல்னா உங்களுக்கு கனமழை அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ ஆக்சுவலாக கவிதைகளை வந்து இப்போ பகுப்பாய்வு செஞ்சு இளங்கோ பேசுனது போல் என்னால் பேச முடியுமான்னு எனக்கு தெரில. ஏன்னா நான் வெறும் ஒரு கவிதைகளுக்கான ஒரு வாசகம்தான், அதுவும் ரொம்ப பேசிக் லெவல் தான். நான் அதிகமும் வாசிக்கிறது வந்து மனுஷபுத்திரனுடைய கவிதைகளையும் நேசமித்திரன் கவிதைகளையும் தான். ஒரு வாசகனாக தான் நேசமித்திரன் என்னை இந்த மேடைக்கு அழைச்சிருப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். நேசமித்திரனோட கவிதைகளில் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறத பற்றி இளங்கோ சொன்னார். நானும் கிட்டத்தட்ட அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு பேசணும்னு நான் நினச்சேன். ஏன்னா இன்னைக்கு இந்த வாசிப்பு அப்படிங்கிறது வேற ஒரு தளத்துக்கு வந்து மூவ் ஆகிருக்கு, அது வேற வடிவத்துக்கு மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருமே கவனிக்க தவறுறோம். முதல் முதல்ல அதை கவனித்து அந்த தளத்துக்கு தன்னை மூவ் பண்ணிக்கிட்டது வந்து மனுஷ் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பேஸ், இன்ஸ்டாகிராமுக்கு கவிதை எழுதுறவங்க அப்படிங்கிற ஒரு புது வகை எழுத்தாளர்கள் வந்து உருவாகியிருக்காங்க இன்னைக்கு. அது நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. இன்ஸ்டாகிராமில் ஒரு கவிதைக்கான ஒரு பெரிய ஒரு வாசக பரப்பு இருக்கு. தம்பி விஜயகுமாருடைய நூலும் இன்னைக்கு வெளியாகுது. தம்பி விஜயகுமார் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த கவிதை அங்கே இருக்கிற கவிஞர்கள் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார். அது நம்மள பல பேருக்கு தெரியாது. அவருக்காக கை தட்டலாம் நீங்கள். ஏன்னா அவருடைய நம்ம வந்து இந்த ஃபேஸ்புக்கில் அதிகமாக இயங்குறோம். ஃபேஸ்புக்கில் ஒரு கவிதையை போடுறோம், அதிகபட்சம் ஒரு 300 லைக் வரும். இன்ஸ்டாகிராமில் விஜயகுமார் வந்து ஒரு கவிதையை வாசிக்கிறாரு, 15,000 லைக்கு 30,000 லைக்லாம் போகுது. நான் வந்து அதெல்லாம் வந்து சும்மா நடிகைகளுடைய நடனத்துக்கும் இதுக்கும் தான் நான் பார்த்துருக்கேன். கவிதைக்கு வந்து இவ்வளோ லைக்ஸ் வர்றது, இவ்வளோ பேரால் அது வாசிக்கப்படுது, இவ்வளோ பேரால் அது பகிரப்படுது அப்படிங்கிறது வந்து முதல் முறையாக நான் அப்போ தான் பார்க்குறேன். இன்ஸ்டாகிராமில் வந்து காகித காதலன் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்குது. இன்னைக்கு வந்து உங்களுடைய புத்தகம் நல்லா விற்கணும் அப்படின்னா அந்த காகித காதலன் பேஜில் உங்கள் பேர் வந்தால் போதும். அவரே வந்திருக்கார் போல இருக்கு, எனக்கு தெரியல அது யாருன்னு. அவர் அமைதியாக உட்கார்ந்துருக்கார் போல, இவன் தான் காட்டுறாங்க.
ஏன்னா நான் நிறைய பேர் எனக்கு வந்து
டேய் மேடைக்கு வாடா.
ஒரு நாள் எனக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஒரு தெரிஞ்ச தம்பி, அவர் வந்து கல்லூரியில் படிக்கிறாரு. அவர் வந்து ஒரு விஷயம் என்கிட்ட கேட்குறாரு, பிரான்சிஸ் கிருபாவோட நம்பர் இருந்தால் கொடுங்க, அந்த அம்மா கிட்ட நான் பேசணும் அப்படின்னு. அவனுக்கு தெரியாது பிரான்சிஸ் கிருபா யாருன்னு தெரியாது, அது என்ன எதுவுமே தெரியாது. ஆனால் அவன் வந்து ஒரு கவிதையை வந்து இன்ஸ்டாகிராமில் படிச்சிருக்கான். அது அநேகமாக காகித காதலன்ல ஷேர் பண்ணப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் அவர் ஃபோட்டோவோட போட்டுறாரு, அதனால அந்த குழப்பங்கள் வராது. அப்போது எதுக்கு கேட்குற அப்படின்னு கேட்கும்போது ஒரு கவிதை வந்து நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சொன்னேன், உனக்கு அதெல்லாம் புரியுதா ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு கேட்டேன். ஏன் எனக்கு புரியுதே, அது ஏதோ ஒரு சோகம், அது உனக்கு உங்களுக்கெல்லாம் புரியாது, ஒரு பிரிவு, அந்த வேதனையை வந்து அவர் பயங்கரமாக எழுதியிருந்தாங்க, அவங்கக்கிட்ட நான் பேசணும் அப்படின்னா. அவர் இறந்து போயிட்டாரு, அவர் ஆண் அப்படின்னு சொன்னப்போ, ஐயோ அவரோட புக்கெல்லாம் எங்கே கிடைக்கும்? அடுத்து அவன் கேட்குறான், அவன் புக்கெல்லாம் எங்கே கிடைக்கும்னு கேட்குறான். அப்போ நான் லிங்க் அனுப்புகிறேன், உடனடியாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு அதை ஃபுல்லாகவே அவன் படிக்கிறான் உட்காந்து. இது ஒரு பெரிய மாற்றம். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதே தெரியாது. வெயில் கிட்ட அன்னைக்கு ஒரு நாள் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், வெயில் சொல்றாரு, திடீர்னு என் புக்குக்கு வந்து ஒரே நாளில் 30 காப்பி வித்துருக்கு. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா யாரோ ரீல்ஸ்ல வந்து அவரோட புத்தகத்தோட அந்த கவிதை ஒன்று எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஒரு வீடியோ வடிவத்தில். அப்போ அந்த வீடியோ வடிவத்தில் வெளியாகும் போது அதை வந்து நிறைய பேர் வாசிச்சுட்டு உடனடியாக வெயிலோட புத்தகங்களை தேடி வந்து வாங்கியிருக்காங்க. இந்த மாற்றம் வந்து நமக்கு தெரியாம நிகழ்ந்துட்டு இருக்கு. இந்த ஸ்பேஸ்ல சமீபத்துல நான் அதிகமா பாக்குற ரெண்டு கவிஞர்கள் வந்து ஒன்று மனுஷன், ஒன்று நேசமித்திரன். நேசமித்திரனுக்கே அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு. ஏன்னா நான் காலையில் நான் சொல்றேன், நேசமித்திரன் நீங்க வந்து இன்ஸ்டால ரொம்ப பிரபலம், உங்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னேன். ஏப்பா நானும் அங்கதான் இருக்கேன், எனக்கு 300 பேர் தான் ஃபாலோ பண்றான் அப்படின்னா. ஏன்னா அந்த ஸ்பேஸை வந்து நமக்கு தெரியாது, அது எப்படி உபயோகிக்கிறதுன்னு தெரியாது. அதை வந்து விஜயகுமார் ரொம்ப நல்ல பிரமாதமாக யூஸ் பண்றாரு. அவர் வந்து அங்கே அவரோட கவிதைகளை மட்டும் ப்ரொமோட் பண்ணிக்கிறது இல்லை, அவர் எல்லா கவிதைகளையும் அங்கே வாசிக்கிறாப்புல. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்கிட்ட இந்த இலக்கியத்தை வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டோ இல்லை புத்தகம் போட்டோ கொண்டு போய் சேர்க்க முடியும்னு எனக்கு தோணலை. அவங்களுக்கான வடிவம் மாறிடுச்சு. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு விஷுவலாக இருக்கான். அவனுக்கு வந்து கவிதையை கூட விஷுவலாக படிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு வந்து ஒரு நல்ல மியூசிக் தேவைப்படுது. ஒரு கவிதையை வந்து நீங்கள் வெறுமனே ஒரு ஃபோட்டோவாக கூட போட முடியாது. அந்த கவிதைக்கு ஒரு நல்ல மியூசிக் செலக்ட் பண்ணி, அதுக்கு ஒரு நல்ல பேக்ரவுண்ட் பிக்சர் செலக்ட் பண்ணி, அதில் வந்து அதை வந்து நல்ல ஃபாண்ட்டில் அவனுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணும்போது தான் அந்த கவிதை வந்து அவங்ககிட்ட போய் சேருது. அந்த ஒரு சின்ன எஃபர்ட் போடும்போது அவங்ககிட்ட நம்ம போய் சேர்ந்துட முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு 4-5 வருஷம் முன்னாடி எனக்கு ஒரு ரொம்ப பெரிய கவலை இருந்தது. அடுத்த ஜென்ரேஷன் வந்து கவிதையோ இலக்கியமோ எதையுமே படிக்க மாட்டான், அவனுக்கு வந்து இதெல்லாம் தெரியாமையே போக போகுது, நம்ம தான் வந்து இந்த அழியும் உயிரினங்கள் மாதிரி இந்த இலக்கியவாதிகள்லாம் இன்னொரு 5-6 வருஷத்துல அழிஞ்சிருவாங்க, அப்புறம் ரீல்ஸ் போடுற ஜிபி முத்துவும் திருச்சி சாதனாவும் தான் இலக்கியவாதிகளாக ஆயிடுவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த ரீல்ஸ்ன்ற ஸ்பேஸ்ல வந்து இந்த இளைஞர்கள் வந்து புதுசா கொண்டு போறாங்க. உண்மையில காகித காதலன் பண்ணிட்டு இருக்கிற வந்து ஒரு பெரிய சேவை இலக்கியத்துக்கே. ஆனா அது வந்து அவருக்கே தெரியாது. இல்ல பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு புது எழுத்தாளரை வந்து இன்ஸ்டால இருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்கள்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அவனுக்கு வந்து இந்த பெயர்களே இப்பதான் தெரிய வருது, இப்படி ஒரு பேர் இருக்கு, இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கான், ஒரு நாவல் புதுசா இருக்கு, ஓ எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு எழுத்தாளர் இருக்காரான்னு என்கிட்ட ஒருத்தன் கேட்கிறாரு. இளங்கோ கிருஷ்ணனை வெறும் ஒரு பாடலாசிரியரா தெரிஞ்சவங்களுக்கு அவர் ஒரு கவிஞர், அவரோட கவிதைகள் இவ்வளோ நல்லா இருக்கு, அவர் பாட்டை விட கவிதை நல்லா இருக்குன்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார். இது எல்லாமே இந்த இன்ஸ்டாகிராம் விஷயங்களுக்குள்ள நடந்த ஒரு பெரிய மாற்றம். இதுல நேசமித்திரனும் மனுஷன் ஏன் அதிகமா கொண்டாடப்படுறாங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய ஒரு இது இருந்துச்சு. ஏன் இது நடக்குது அப்படிங்கும்போது, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு வந்து இந்த பிரிவு அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு அவங்களுக்கு தெரியறது இல்லை, அதை எப்படி சொல்றதுன்னு தெரியறது இல்லை. அதுக்கான அந்த மொழியை வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே நான் பாக்குறேன். என்னன்னா, ஒரு பிரிவோ ஒரு துயரமோ ஒரு தோல்வியோ அதுல இருந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறது அல்லது அதை வந்து மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு மொழியை வந்து இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஏற்றபடி இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. நீங்க சொன்ன அந்த மாற்றம் இருக்குல்ல, இவர் வந்து அந்த அந்த இளைஞர்களுக்கான ஒரு மொழியை வந்து ஏதோ ஒரு வகையில இவங்க ரெண்டு பேரும் அதை கைப்பற்றியிருக்காங்க. மனு சொல்லும் போது அதான் சொன்னாரு, என் கவிதைக்கும் இளங்கோவோட கவிதைக்கும் நடுவுல ஒரு பிரிட்ஜ் இருக்கு அப்படின்னு சொன்னார். அது என்னன்னா, அது காலத்துக்கு ஏற்றபடியான ஒரு மொழியை வந்து அவங்க ரெண்டு பேருமே கை கொண்டுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மொழி மட்டும் இல்லை, அளவுன்னு ஒண்ணு இருக்கு. உண்மையில இன்ஸ்டாகிராமுக்கு வந்து நீங்க 4 பக்கத்துக்கு கவிதை எழுதுனீங்கன்னா அவன் படிக்க மாட்டான். அவனுக்கு 5 வரியில 10 வரியில 7 வரியில தான் அந்த கவிதை இருக்கணும். ஏன்னா அதோட சைஸ் இருக்கு, அந்த போனோட சைஸுக்குள்ளதான் அந்த கவிதை இருக்கணும். பெரும்பாலான கவிதை நான் இப்ப இந்த டால்பினின் உரையாடலும் இல்லை மற்ற இன்னொரு தொகுப்பையும் நான் பார்க்கும்போது எல்லாமே அந்த சைஸ்ல தான் இருக்கு. அது இயற்கையாவே அவருக்கு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து கவிதை அப்படிங்கிறது வந்து ஸ்டேட்டஸ் வழியா நம்ம யாரோ ஒருத்தருக்கு சொல்லக்கூடிய ஒரு தகவலா மாறிடுச்சு. நான் வந்து நேசமித்திரனோட கவிதைகளை வந்து பெரும்பாலும் இந்த போன வருடத்துல வந்து பயன்படுத்தியிருக்கேன். என்னோட ஸ்டேட்டஸ்கள்ல நான் வந்து அது வச்சுக்கிட்டே இருப்பேன். என்னோட ஏதோ ஒரு யாரோ ஒருத்தருக்காக நான் சொல்ல விரும்புகிற ஒரு செய்தியை வந்து அவர் கவிதைக்குள்ள இருந்து நான் அதை கடத்தியிருக்கேன். மனுஷும் வந்து அதே உதவியை பண்ணியிருக்காரு. நிறைய முறை மனுஷோட கவிதைகளை என்னோட ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸில், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், இன்ஸ்டா ரீல்ஸில் நான் நிறைய பயன்படுத்த ஆரம்பிக்கிறேன். இந்த மாற்றம் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன். இந்த கடந்த ஒரு 10 ஆண்டுகளில் நடந்த பெரிய மாற்றமாக நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து நம்ம நிச்சயமா பெரிய பாராட்டுகளை நம்ம கொடுக்கணும். குறிப்பாக விஜயகுமார் வந்து அவருடைய கவிதைகளை தாண்டி மற்றவர்களுடைய கவிதைகளையும் வாசிக்கிறார். உண்மையில விஜயகுமாரோட கையை வெட்டி பார்த்தா உள்ளேருந்து கவிதையா கொட்டும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கவிதைகளை வந்து தினமும் 3 வேளையும் கவிதை தான் சாப்பிடுவாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர்கிட்ட போய் ஏதோ ஒரு கவிதை சொல்லுன்னு சொன்னா அப்படியே ஃபுல்லா சொல்லக்கூடிய ஒரு கவிதைகளை வாசிக்கக்கூடியவரா ஒவ்வொரு புத்தக கண்காட்சிக்கும் போய் ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலையும் அவரை நம்ம பார்க்க முடியும். அவர் உயிர்மை ஸ்டாலில் நின்றுட்டு யாரோ ஒரு கவிஞருடைய கவிதையை ஒரு 10-20 இளைஞர்களை கூட்டி வச்சு வாசிக்கக்கூடிய ஒரு ஆளா வந்து அவர் உருவாகி இருக்காரு. உண்மையில தமிழ்ல இந்த மாதிரி ஒரு 10-20 விஜயகுமார் இருந்தாங்கன்னா இன்னும் நிறைய கவிதைகளை வந்து இன்னும் பல பேர்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. உண்மையில விஜயகுமாருக்கு வந்து நம்ம ஒரு பலத்த கைத்தட்டல்களை கொடுக்கலாம். வெக்கப்படாதப்பா. ஸோ இந்த புது மாற்றத்தை வந்து மற்ற கவிஞர்களும் நான் கை கொள்ளணும் அப்படின்னு தான் விரும்புகிறேன். என்னன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய கவிதைகள் எல்லாமே, நம்ம ரொம்ப சிறந்த கவிதைகள் எழுதுறோம். இப்போ நரன் எழுதுறாரு, இசை எழுதுறாரு, வெயில் எழுதுறாரு, இவங்க கவிதைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதற்கான அந்த ஒரு வடிவ மாற்றத்தை நம்ம வந்து கை கொள்ளணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். இந்த மேடையை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு அதை நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப நன்றி.